அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. எந்த ஒரு செயலை தொடங்கும் போதும் என்னால் இதெல்லாம் முடியாதியா, இதுக்கெல்லாம் வேறு ஆள் இருக்காங்க, நம்மால் முடியாது அப்படின்னு நாம் நினச்சிட்டோம்னா எந்த செயலையும் நம்மால் செய்ய முடியாது. அதே நேரத்தில் நம்மால் முடியும் அப்படின்னு நம்ம ஆள் மனதில் சொல்லிக்கொண்டே இருந்து இந்த செயலை எப்படி செய்யலான்னு நல்ல மனிதர்களிடத்தில் ஆலோசனை பண்ணி ஒரு செயலை செய்தோம் என்றால் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். இன்றைக்கி உள்ள வெற்றியாளர் எல்லாம் காசு பணத்தை கொண்டு வந்து வெற்றி அடையலை, தன்னம்பிக்கையும் முயற்சியிலாக தான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. தன்னம்பிக்கையும் முயற்சி இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆகும், ஆனால் சாதனை உறுதி தான். சோதனை இருக்கும், சோர்ந்து போகக்கூடாது. ஓகேவா? வாங்க சாதிக்கலாம். நம்மால் முடியாதது வேறு யாராலையும் முடியாது.